அட்டூழிய சிறை தண்டனையில் இருந்து ஹிருணிகாவுக்கு திடீரென்று விடுவித்த நீதிமன்றம். வெளியான முழு விவரம். கிளப் வசந்த கொலை விவகாரம் போலீசாரின் கவனிப்பில் சந்தேக நபரால் வழங்கப்பட உள்ள ரகசிய வாக்குமூலம். முழு உண்மையினையும் துலக்க தயாரான போலீசார். மீண்டும் ஒரு வரலாறு படைக்க முடிவெடுத்து விட்டேன், நல்லூரில் தன்னை ஆகுதியாக்குவேன் என்கிறார் வைத்தியர் archuna. வெடிக்க உள்ள பாரிய போராட்டம். அமைச்சர் jeevan தொண்டமானை கைது செய்யுமாறு நீதிமன்று அதிரடி உத்தரவு. அத்துருகிரிய துப்பாக்கிச் சூட்டு சந்தேக நபர்களை மிக பாதுகாப்பாக நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்ற போலீசார். T56 ரக துப்பாக்கிகளுடன் தான் 4 பேர் வந்தார்கள். 6 மாத கால திட்டம் என தகவல் கசிவு. யாழ் பிரபல ஆலயத்தில் நகை திருடிய உதவி குருக்கள் கைது. வெடி வெடித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய பிரதேச மக்கள். உண்மையில் நடந்தது இதுதான். மீண்டும் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு வந்து குதித்த அமைச்சர் டக்ளஸ். சாவகச்சேரி வைத்தியசாலை பிரச்சனைகளை ஆராய திடீர் குழு நியமனம். இலங்கைக்கு வருகிறார் எலோன் மஸ்க். பாரிய பொருளாதார திருப்பத்தை ஏற்றுக்கொள்ள தயாராகும் ஸ்ரீலங்கா. கிளப் வசந்த என்று அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பெரேரா உள்ளிட்ட இருவரை சுட்டுக் கொன்ற சம்பவம் தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பிரதான சந்தேக நபரான துலான் சஞ்சய் ரகசிய வாக்குமூலம் ஒன்றை வழங்க விரும்புவதாக நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. துலான் சஞ்சய் உள்ளிட்ட 7 சந்தேக நபர்களும் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு வாக்குமூலம் பெறப்பட்ட போதே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டது. சந்தேக நபர் துலான் சஞ்சய் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி நுவன் ஜெயவர்தன தன்னுடைய கட்சிக்காரரிடம் ரகசிய வாக்குமூலம் ஒன்றை வழங்க உள்ளதாக நீதிமன்றில் அறிவித்தார். சந்தேக நபரிடம் ரகசிய வாக்குமூலம் ஒன்றை வழங்கும் போது நீதிமன்றத்தில் உள்ள நிபந்தனைகள் தொடர்பில் விளக்கமளித்த நீதவான் சனிமா விஜயபண்டார அந்த நிபந்தனைகளின் அடிப்படையில் ரகசிய வாக்குமூலத்தை வழங்க சம்மதித்தால் பிற்பகல் இடைவேளையின் பின்னர் சந்தேக நபரின் ரகசிய வாக்குமூலத்தை வழங்க முடியும் என தெரிவித்தார். எதிர்வரும் புதன்கிழமைக்குள் குற்றம் சாட்டப்பட்ட வைத்தியர்களுக்கு எதிராக சுகாதார அமைச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சாவகச்சேரி வைத்தியசாலையின் முன்னாள் பதில் அத்தியட்சகர் வைத்தியர் ராமநாதன் archuna கோரிக்கை விடுத்துள்ளார். அவ்வாறு இல்லையென்றால் மக்களின் போராட்டம் நல்லூருக்கு மாற்றப்படும் என்றும் அதில் தன்னை ஆகுதியாக்க தயாராக இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். முகநூல் நேரலையில் பேசிய அவர் இந்த விடயங்களை குறிப்பிட்டார். வைத்தியர்கள் ஒரு நாளும் வைத்திய கடமைகளில் இருந்து பிறழவில்லை, எனினும் பண விடயத்தில் அவர்கள் தவறிழைத்திருக்கலாம் என அவர் சுட்டிக்காட்டினார். இதன்படி சில வைத்தியர்கள் பொதுவெளியில் பேசும் கருத்துக்கள் அனைத்து வைத்தியர்களையும் பாதிப்பதாகவும் அவர் வலியுறுத்தினார். இதனால் வைத்தியர்கள் மனதளவில் பாதிப்பதாக சுட்டிக்காட்டிய அவர் மருந்து வழங்கும் போது பிழைவிடலாம் என்றும் சுட்டிக்காட்டினார்.
நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சர் jeevan தொண்டமானை கைது செய்யுமாறு நுவரெலியா மாவட்ட நீதிமன்ற நீதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளார். நுவரெலியா பீட்ரு தோட்ட தேயிலை தொழிற்சாலைக்குள் அத்துமீறி நுழைந்த சம்பவம் தொடர்பான வழக்கில் அமைச்சர் jeevan உள்ளிட்ட தரப்பினர் முன்னிலையாகாத நிலையில் குறித்த கைது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அமைச்சர் jeevan தொண்டமான் உள்ளிட்ட குழுவை கைது செய்து எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். குறித்த தொழிற்சாலைக்குள் அத்துமீறி அமைச்சர் உள்ளிட்ட குழுவினர் உள்ளிருந்ததாக தெரிவித்து கரணிவழி பெருந்தோட்ட நிறுவனத்தால் நுவரெலியா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த முறைப்பாடு தொடர்பான வழக்கு இன்றைய தினம் நுவரெலியா மாவட்ட நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அமைச்சர் jeevan உள்ளிட்ட குழுவினர் முன்னிலையாகவில்லை. இந்த நிலையில் வழக்கு விசாரணைக்கு முன்னிலையாகாத அமைச்சர் jeevan உள்ளிட்ட குழுவினரை கைது செய்து எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு நீதவான் உத்தரவிட்டார். அத்துருக்கிரிய துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தோடு தொடர்புடைய 7 சந்தேக நபர்களும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பச்சை குத்தும் நிலையத்தில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான கிளப் வசந்த உள்ளிட்ட இருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் 7 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் பச்சை குத்தும் நிலையத்தின் உரிமையாளர் உள்ளிட்ட சந்தேக நபர்கள் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் கடுவல நீதவான் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துருகிரியவில் பச்சை குத்தும் மையம் திறப்பு விழாவின் போது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் வெளிநாட்டிலிருந்து திட்டமிடப்பட்டுள்ளதாக போலீஸ் தரப்பில் தகவல் வெளியிடப்பட்டது. துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் குறித்த 7 சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டனர். துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தோடு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கஞ்சிப்பானை இம்ரானுக்கு தொடர்பு இருப்பதாகவும் போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இது திட்டமிட்ட துப்பாக்கிச்சூடு என்றும் சில காலமாக நிலவி வந்த தகராறு துப்பாக்கிச்சூட்டுக்கு காரணமாக இருக்கலாம் எனவும் போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் காரில் வந்து 2 T56 ரக துப்பாக்கிகளை பயன்படுத்தி துப்பாக்கிச்சூடு நடத்தியமை போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அவர்கள் காரை வழியில் விட்டுவிட்டு வானில் தப்பிச் செல்வதும் கேமராக்களில் பதிவாகியுள்ளன. கொலையாளிகள் வந்த காரில் சாரதி உட்பட 4 இருந்ததாகவும் அவர்களில் இருவர் துப்பாக்கியுடன் மேல்தளத்துக்கு சென்ற நிலையில் மற்றொருவர் T56 ரக துப்பாக்கியுடன் காரில் இருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பியோடிய கொலையாளிகள் கொரதொட்ட பகுதியில் தமது காரை நிறுத்திவிட்டு வேறு வேனில் தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வேனில் வேறு பகுதிக்கு சென்ற மர்ம நபர்கள் மற்றொரு காரில் ஏறி தப்பிச் சென்றமை போலீசார் நடத்திய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அத்துடன் சந்தேக நபர்கள் வந்து தப்பிச் சென்ற வாகனங்கள் அனைத்தும் போலி இலக்கத்தகடுகளை கொண்டவை என போலீசார் தெரிவிக்கின்றனர். தப்பியோடிய சந்தேக நபர்களை கண்டுபிடிப்பதற்காக மேல்மாகாண தெற்குக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மாதிபர் கயங்க மாரப்பரவின் மேற்பார்வையில் 6 போலீஸ் குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இதேவேளை துப்பாக்கிச்சூடு இடம்பெற்ற இடத்தை கடுவல பதில் நீதவான் DPG Karunaratne இன்று பிற்பகல் நேரில் பார்வையிட்டார். அந்த இடத்தில் பல தோட்டா உரைகள் காணப்பட்டதாகவும் அங்கு KPI போன்ற பயன்பாடு காணப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.
அதன்படி ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் தலைவரான கஞ்சிபானி இம்ரானுக்கும் இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கும் தொடர்பு இருப்பதாக போலீசார் சந்தேகிக்கின்றனர். கொலை செய்யப்பட்ட கிளப் வசந்த என்பவருக்கு சொந்தமானது என்று கூறப்படும் துப்பாக்கி ஒன்றும் அந்த இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த பச்சை குத்தும் நிலையத்தை ஆரம்பித்த பச்சை குத்துபவரான துலாம் சஞ்சுலவுக்கும் துப்பாக்கிச் சூட்டில் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை. திட்டமிட்டு இந்த பச்சை குத்தும் நிலையத்தினை திறப்பதற்கு பிரதம அதிதியாக சுரேந்திர வசந்த பெரேரா அல்லது கிளப் வசந்த அழைக்கப்பட்டிருக்கக்கூடும் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தோடு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கஞ்சிபானி இம்ரானுக்கு தொடர்பு இருப்பதாகவும் போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளதோடு இது வெளிநாட்டில் இருந்து திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தகவல் கிடைத்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு விளக்கம் அளித்துள்ளது. இது திட்டமிட்ட துப்பாக்கிச் சூடு என்றும் சில காலமாக நிலவி வந்த தகராறு துப்பாக்கிச் சூட்டுக்கு காரணமாக இருக்கலாம் என்றும் போலீசார் சந்தேகிக்கின்றனர். துப்பாக்கிச் சூடு நடத்தியவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர்கள் நாட்டை விட்டு தப்பிச் சென்றதற்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை எனவும் அவர் தெரிவித்தார். இதேவேளை கிளப் வசந்தவின் மனைவியின் கைப்பையில் கை துப்பாக்கி ஒன்று காணப்பட்டதாகவும் அது பதிவு செய்யப்பட்டுள்ளதா என்பது தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2017ஆம் ஆண்டு அந்த இடத்தில் சிகை அலங்கார நிலையம் நடத்தப்பட்டதாகவும் அங்கும் அவ்வாறான துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. 3 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் hirunika பிரேமச்சந்திரவை பிணையில் செல்ல அனுமதிக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்றில் இன்று நடைபெற்ற வழக்கு விசாரணையின் போது நீதிபதி அமல் ரணராஜா இந்த உத்தரவை பிறப்பித்தார். 2015ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி தெமட்டகொட கடையொன்றில் பணிபுரிந்த அமில பிரியங்க என்ற இளைஞனை கடத்திச் சென்று தாக்கியமை உள்ளிட்ட 18 குற்றச்சாட்டுகளில் hirunika குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டார். அதற்கமைய 3 வருட கடூழிய சிறை தண்டனையும் 3,60,000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. தண்டனைகளுக்கு எதிராக hirunika பிரேமச்சந்திர மேன்முறையீடு செய்த நிலையில் அவரை பிணையில் விடுவிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் ஊர்காவற்றுறையில் உள்ள புளியங்கூடல் இந்தன் முத்து விநாயகர் கோவில் நகைகளை கொள்ளையிட்ட குற்றச்சாட்டில் 28 வயதான உதவிக்குருக்கள் ஒருவர் யாழ்ப்பாண மாவட்ட விசேட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். பெட்டகத்தில் வைக்கப்பட்டிருந்த 62 பவுன் நகைகள் மற்றும் 8 லட்சம் ரூபாய் பணம் என்பன காணாமல் போயுள்ளன. இது தொடர்பில் ஊர்காவற்றுறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆலய பெட்டகம் உடைக்கப்படாத நிலையில் போலி சாவிகளை பயன்படுத்தி நகைகள் பணம் என்பன கொள்ளையிடப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்பட்டது. இந்நிலையில் குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என அந்த பிரதேச மக்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். புளியங்குடல் சந்தியிலிருந்து ஊர்வலமாக சென்ற மக்கள் முத்துவிநாயகர் ஆலயத்தை சென்றடைந்து கவனஈர்ப்பில் ஈடுபட்டதோடு குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும் என்று வேண்டி சிதறு தேங்காயம் அடித்திருந்தனர். இந்த விசாரணை இழுத்தடிப்பு செய்யப்படுகிறது என்ற மக்களின் குற்றச்சாட்டு யாழ்ப்பாண மாவட்ட பிரதி போலீஸ் மாதிபராக காளிங்க ஜெயசிங்கவின் கவனத்துக்கு சென்றதை தொடர்ந்து இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை அவர் யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சூரிய பண்டாரவின் கீழ் இயங்கும் யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு போலீஸ் பிரிவுக்கு மாற்றியுள்ளார். அதன் பின்னர் யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீஸ் பொறுப்பதிகாரி சமன் பிரேமதிலக வழிகாட்டலில் உப போலீஸ் பரிசோதகர் பிரதீப் தலைமையிலான போலீஸ் குழு இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. விசாரணைகளின் அடிப்படையில் சந்தேக நபர் ஒருவர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார்.
கைது செய்யப்பட்டவர் 28 வயதான குருக்கள் ஒருவராவார். அவர் ஆலய திருவிழாவின் போது உதவி குருக்களாக செயற்பட்டிருந்தார். சந்தேக நபரிடமிருந்து நகைகள் மீட்கப்பட்டுள்ளன. சந்தேக நபரிடமிருந்து 40 பவுன் நகைகள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் ஏனைய நகைகள் வங்கியில் அடகு வைக்கப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளதாகவும் அவையும் மீட்கப்படும் என போலீசார் தெரிவித்தனர். அதேவேளை சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு கோயில் நகைகள் கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து பிரதேச மக்கள் அதை வெடிவெடித்து கொண்டாடியுள்ளனர். அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பிரச்சினைகள் தொடர்பான ஆக்கப்பூர்வமான கலந்துரையாடல் ஞாயிற்றுக்கிழமை முன்னெடுக்கப்பட்டது. வைத்தியர் அர்ச்சுனாவால் முன்வைக்கப்பட்டிருந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பிலும் அதற்கான தீர்வு தொடர்பாகவும் அவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பாகவும் வைத்தியர் அர்ச்சுனாவை மீண்டும் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு வைத்திய அத்தியட்சகராக நியமிப்பதற்கான ஏற்பாடுகள் தொடர்பாகவும் இதன்போது ஆராயப்பட்டது. குறித்த கலந்துரையாடலில் கலந்து கொண்ட சமூக மட்ட அமைப்பினர் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் உள்ள குறைபாடுகள் என வைத்தியர் archuna முன்வைத்த குற்றச்சாட்டுகள் உட்பட 16 குற்றச்சாட்டுகளை எழுத்து மூலம் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவிடம் வழங்கினர். அந்த வகையில் குறித்த ஒவ்வொரு குற்றச்சாட்டு தொடர்பிலும் விபரமான கலந்துரையாடல் இடம்பெற்றது. அதில் உடனடியாக நிவர்த்தி செய்யப்படக்கூடிய பிரச்சனைகளை நிவர்த்தி செய்யுமாறு கூறிய அமைச்சர், தான் குறித்த துறை சார்ந்த அமைச்சர் இல்லை என்பதால் ஏனைய விடயங்கள் தொடர்பாக சுகாதாரத்துறை அமைச்சர் ரமேஷ் பத்திரன மற்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகியோருடன் கலந்துரையாடி தீர்க்கமான ஒரு பதிலை வழங்குவதாக கூறினார். அத்துடன் 15 அங்கத்தவர் உள்ளடங்கிய அபிவிருத்தி குழு ஒன்று தெரிவு செய்யப்பட்டு மாதாந்தம் ஒரு கலந்துரையாடலை வைத்தியசாலை நிர்வாகத்தோடு நடத்த வேண்டும் என்று கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் பத்திரன, யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஏ கேதீஸ்வரன், சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகர் வைத்தியர் ரஜீப், நோயாளர் நலன்புரி சங்கத்தினர், சமூக மட்ட பொது அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர். உலகின் முதல் நிலை பணக்காரரான பிரபல அமெரிக்க வர்த்தகர் எலான் மஸ்க் அடுத்த மாதம் இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தன்னுடைய ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் அடிப்படையிலான இணைய சேவையினை தொடங்குவதற்கு எலான் மஸ்க் இலங்கைக்கு வரவுள்ளார். இந்த இணைய வசதிகளை இலங்கையில் வழங்குவதற்கு இலங்கை அரசாங்கம் ஏற்கனவே அனுமதி வழங்கியுள்ளது. தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையமும் இதற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. ஸ்டார்லிங்க் செயற்பாடுகளுக்கு தேவையான விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகள் தற்போது வேகமாக உருவாக்கப்பட்டு வருகின்றன. அதன்படி எலான் மஸ்கின் இலங்கை விஜயம் ஆகஸ்ட் மாதம் நடைபெற அதிக வாய்ப்புகள் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கூடிய சிறை தண்டனையில் இருந்து கிருணிகாவுக்கு திடீரென்று விடுவித்த நீதிமன்றம். வெளியான முழு விவரம். கிளப் வசந்த கொலை விவகாரம் போலீசாரின் கவனிப்பில் சந்தேக நபரால் வழங்கப்பட உள்ள ரகசிய வாக்குமூலம். முழு உண்மையினையும் துலக்க தயாரான போலீசார். மீண்டும் ஒரு வரலாறு படைக்க முடிவெடுத்து விட்டேன். நல்லூரில் தன்னை ஆகுதியாக்குவேன் என்கிறார் வைத்தியர் archuna. வெடிக்க உள்ள பாரிய போராட்டம். அமைச்சர் jeevan தொண்டமானை கைது செய்யுமாறு நீதிமன்று அதிரடி உத்தரவு. அத்துருகிரிய துப்பாக்கிச் சூட்டு சந்தேக நபர்களை மிக பாதுகாப்பாக நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்ற போலீசார். T56 ரக துப்பாக்கிகளுடன் தான் 4 பேர் வந்தார்கள். 6 மாத கால திட்டம் என தகவல் கசிவு.
யாழ் பிரபல ஆலயத்தில் நகை திருடிய உதவி குருக்கள் கைது. வெடி வெடித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய பிரதேச மக்கள். உண்மையில் நடந்தது இதுதான். மீண்டும் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு வந்து குதித்த அமைச்சர் டக்ளஸ். சாவகச்சேரி வைத்தியசாலை பிரச்சனைகளை ஆராய திடீர் குழு நியமனம். இலங்கைக்கு வருகிறார் எலோன் மஸ்க். பாரிய பொருளாதார திருப்பத்தை ஏற்றுக்கொள்ள தயாராகும் ஸ்ரீலங்கா.